Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். திடீர்னு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குன்ட்டு என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரானது வடை வடை செய்யலான் இருக்கேன். என்ன வடைன்னு பார்த்தீங்கன்னா ரவையை வச்சு வடை செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரவை வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணுறதால நான் ரவை ஒரு டம்ளர் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம வேக வைக்கணும், சரிங்களா? வறுத்த ரவை வறுக்காத ரவைன்னெல்லாம் கிடையாது. நம்ம உப்புமா செய்கிற வெள்ளை ரவை தான் எடுத்து வச்சிருக்கேன். அது கூட ஆட் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன். கேரட்டு உடனே திருவி வச்சிருக்கேன். மல்லித்தழை எடுத்து வச்சிருக்கேன். சால்ட் உப்பு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் சில்லி ஃப்ளெக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது காஞ்ச மா காஞ்ச மிளகாவை மிக்சியில போட்டு ஒன்று ரெண்டுமா போட்டு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நாம ரவையே வேக வச்சுக்கலாம், சரிங்களா? வாங்க. இப்போ நான் ரவை ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன்னா மூணு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன், சரிங்களா? கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே எல்லாம் கலந்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், சரிங்களா? பாருங்க தண்ணி கொதிச்சிச்சு. நான் இப்ப இதுல ஒரு ஸ்பூ இந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் நிறைய வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இது ஸ்பூன் இல்ல சொல்றேன், எண்ணெய் விட்டுருக்கேன். அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டு. அப்புறம் வேணும்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச ஜீரகம் போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்க இந்த சில்லி இது எடுத்து போட்டுக்கலாம். இப்ப போட்டுட்டு கிளறிட்டு இதுல நாம எடுத்து வச்ச வெள்ளை ரவையே கொட்டிக்கலாம், சரிங்களா? உப்புமா மாதிரி நல்லா கெட்டியா கிளறிக்கணும், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கட்டி கட்டி இல்லாம நல்லா கிளறிக்கணும், சரிங்களா? உப்பு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு இஷ்டம்தான், சரிங்களா? இதை நல்லா உப்புமா மாதிரி பண்ணிக்கலாம். கட்டி மட்டும் இல்லாம கிளறிக்கலாம், சரிங்களா? பாருங்க இந்த மாதிரி கிளறிட்டோம், சரிங்களா? அப்ப இதை எடுத்து வேற பாத்திரத்துல மாத்திக்கலாம், சரிங்களா? சூடு ஆறணும்னா இப்ப பிசைய முடியாது இல்லையா, அதனால எடுத்து வேற பாத்திரத்துல மாத்திக்கிட்டு சூடு ஆறும். பாருங்க ஒரு தட்டுல எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எல்லாம் பிசைறதுக்கு வசதியா இருக்கும்னு இப்ப நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாம் போட்டுக்கலாம். இது பாருங்க மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் சின்ன சின்னதா போட்டிருக்கேன். கேரட் பாருங்க, அது நல்லாவே போட்டுக்கலாம்.
அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க, சரிங்களா? இவ்வளவுதான் போடணும்னு இல்லை. போட்டுட்டு இதை பார்த்தீங்கன்னா உருட்டுற அளவுக்கு, சப்பாத்தி உருண்டை அளவுக்கு வரணும். அப்படி வரலன்னா கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்குங்க, சரிங்களா? வேற ஒண்ணும் இல்லை. கடலை மாவு அரிசி மாவு எது வேணா கலந்துக்கலாம். இது நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும், சரிங்களா? பாருங்க, பிசைஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க, நல்லா வடை பதத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கேன். இது நம்ம எம் வடை மாதிரி கூட இது பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிட்டு நல்லா எவ்வளவு பெருசா வேணுமோ சைஸ் அந்த அளவுக்கு உருட்டி நம்ம உள்ள ஒரு குழி மாதிரி கூட பண்ணி நம்ம உளுந்து வடை உளுந்து வடை இதுல இப்போ கார்ன்ஃபிளவர் மாவுல கரைச்சி தொட்டு எடுத்து இதுல போடலாம். சரி பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம வடையை போட்டு போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கோங்க. அதே மாதிரி மாடல் எப்படி வேணும்னாலும் அப்படி போட்டுக்கோங்க, சரிங்களா? நான் இந்த மாதிரி போடுறேன். இந்த பாருங்க, கார்ன்ஃபிளவர் மாவுல அப்படி புரட்டிட்டு நீங்க எடுத்து நமக்கு நீங்க என்ன செய்யுங்க, இது வாழை இலைய அந்த மாதிரியோ இல்ல கவரோ இருந்தா அதுல எண்ணெய் தடவிட்டு அதுல போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா அழகா ரவுண்டா வரும், சரிங்களா? பாருங்க, நான் கையிலேயே இது பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்க ஒரு கவர் கூட எண்ணெய் தடவிட்டு அதுல கூட இந்த மாதிரி பண்ணி போடுங்க, சரிங்களா? இந்த பாருங்க, இப்ப எண்ணெயில போட்டுக்கலாம். பாருங்க, வடை ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஆனா சிம்ல வைக்கணும், இல்லைன்னா உள்ள வேகாத மாதிரி இருக்கும். ஏற்கனவே ரவை வந்து நம்ம வேக வச்சுதான் எடுத்திருக்கோம். பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு, நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா இருக்கும் இது. இது பாத்தீங்கன்னா கார்ன்ஃபிளவர் மாவுல நீங்க தொட்டும் எடுக்கலாம், அப்படியேவும் போடலாம், சரிங்களா? ரவை வந்து போட்டிருக்கிறதாலையும் உங்களுக்கு உருளைக்கிழங்கு இருக்கிறதால நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நீங்க அந்த கிளறீங்களே ரவை கொஞ்சம் கெட்டியா கிளறிட்டு உங்களுக்கு அந்த பக்குவம் வரலன்னா கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா இறுகிடும், சரிங்களா? ரவை போடுற பதத்துக்கு வந்துடும். அரிசி மாவு போட்டு கூட பண்ணிக்கலாம். உடனே பண்ணணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சிருந்தீங்கன்னா கெட்டி ஆயிடும். நம்ம அப்படியே போட்டுக்கலாம், சரிங்களா?
பாருங்க, சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்க உளுந்து வடை, பருப்பு வடை, ஆம வடை எல்லா வடையும் சாப்பிட்டுருப்பீங்க. இது பாத்தீங்கன்னா ரவையில செய்யற வடை சூப்பரா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு வடை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
இப்ப பாத்திருப்பீங்க வடை எப்படி செய்யறதுன்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, வித்தியாசமா இருக்கும். ஒரே மாதிரி பருப்பு வடை அந்த வடை செய்யறதுக்கு வீட்டுல எப்போ ரவை இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பரா டேஸ்டா இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.